நிறைய வண்டிகள் இருக்கு முன்பணம் எவ்வளவு அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாபெரும் எக்ஸ்சேஞ்ச் மேலாக நீங்க வந்து விசிட் பண்ணுங்க நம்ம ஃபைவ் ரோட்ஸ்ல இருந்து டூ ஹவர்ஸ் ஓம்லூருக்கு ஒரு ரோட்ல துறை சாவடி இருக்கு அந்த துறை சாவடி சந்தைக்கு அவங்க எக்ஸ்ட் வந்து லொகேட் பண்ணிருக்காங்க ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க அண்ட் எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து இருக்கு ஸோ டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய போனஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்காக இருக்கு

அது மட்டுமே போதுமா மட்டுமே போது சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா ஸ்பெஷல் ஸ்பெஷல்வாமா ஆமா இன்னும் கொஞ்சம் ஸ்கீம் கொஞ்சம் கம்மியாவே கட்டலாம் ஓகே டபுள் சேனல் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே அந்த டபுள் சேனல்ல வந்து என்ன பெர்ஃபார்மன்ஸ் இதுல வந்த டிஃபரண்டா இருக்கும் அதாவது நார்மலா நம்ம பிரேக் புடிச்சா ஸ்லிட் ஆகிற பிராப்ளம் இருந்தனாலனா ஏபிஎஸ் கொடுப்போம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா 프론트 பிரேக் இமட்டதா ஏபிஎஸ் கொடுக்கும் இப்போ பேக் பிரேக்குக்கும் நமக்கு கொடுக்கறாங்க அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபுல் சேஃப்டி சேஃப்ட்டி பெட்ரோல் டேங்க் வந்து கெப்பாசிட்டியோடு வந்து எந்த இடம் என்ன மாதிரி இருக்குது இந்த மாதிரி எல்லா இதை பற்றி சொல்லுங்கள் இதுலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கியரில் இருக்கும் வண்டி சைட் ஸ்டாண்டில் இருக்குதுங்களா ஆவரேஜ் ஸ்பீடு என்ன டாப் ஸ்பீடு என்ன டைமு ட்ரிப்பு இது எல்லோ ஆப்ஷனுமே நமக்கு வந்துடுங்க அதே மாதிரி மோட் ஆப்ஷன் இப்போ எந்த வண்டியிலுமே இருக்காது ஹர்பன் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் மோடு ரெயின் மோடு இது எதுக்குன்னா நம்மளோட சேஃப்டி பர்பஸ்க்காக

இருந்தாலும் சரி எந்த ஒரு வெஹிக்கிளா இருந்தாலும் சரி உங்க வீட்ல இருக்கக்கூடிய பழைய வாகனத்தை குறிஞ்சிட்டு இந்த நியூ ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய அப்பாச் வாங்கினு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க முடியும் திருவிழாக்கு வந்து பாருங்க ஸோ ஸோ இந்த கெஸ்ட்டை பற்றி சொன்னோம் அப்படின்னா அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு இவரை வந்து தென் இப்போ இவர் பார்த்தீங்க மோட்டார்ஸ் அப்படின்னு நம்ம த்ரீ ரூட்ஸில் மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துக்கு வந்து வந்து ஸோ அவரே நம்மளுடைய எக்ஸ்சேஞ்ச் ஒரு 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 கெஸ்ட்டாக பட் வண்டி புக் அவரை வந்து மீட் பண்ணிடலாம் ஹாய் எப்படி எப்படி இருக்கீங்க ஓகே பண்ணலாம் நல்லா போயிட்டு இருக்கோட

எல்லாமே வந்து பாத்துக்கலாம் இப்போ ஏதாவது அந்த ஆப்ஷன்ஸ் கனெக்ட் பண்ணி காமிக்க முடியுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வண்டோட சேஸ் நம்பர் வந்து பாயினா ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறம் ஓகே சோ இது வந்து டிஸ்ப்ளே எடுத்துட்டீங்களோ டிஜிட்டல் டிஸ்ப்ளே தான் சோ அதனால இது வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஃபியூல் எம்ப்டியா இருக்கா அல்லது லைக் எந்த ஸ்பீடில் நம்ம வந்து இருக்கோம் லைக் அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கிறதுனால அந்த மாதிரி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க முடியும் ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது அண்ட் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கெட்டாக வந்து ஃபீல் பண்ணணும் அப்படி ரேஸ் போனவங்களுக்காகவே வந்து வேணும் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் நீங்கள் வந்து எடுக்கலாம் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ எவ்வளோ

நியூ ட்ரெண்டியா இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கல் ஸோ கேர்ள்ஸ் நீங்க ரன் பண்றீங்க அப்படின்னா இதுல இந்த ப்ளூடூத் ஆப்ஜெக்ட் இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கும் நிறைய கலூசமே இருக்கு சாவடி சாந்திக்கு ஜஸ்ட் அப்படியே சைட் தான் லொகேட் பண்ணிருக்காங்க கட்சி திருவினால கண்டிப்பா ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அதனால வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வந்து புக் பண்ணிட்டு போங்க விசிட் பண்ணுங்க நெக்ஸ்ட் நாம பார்க்கக்கூடிய வெஹிக்கல் நம்ம ஊர் வண்டி ரஷ்யான வண்டி தான் நம்மளுடைய டிவிஎஸ் பிப்டி தான் ஸோ அந்த டிவிஸ் பிப்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி இன்னைக்கு ஃபோர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க இது வெறும் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ட்ரிபிள் வந்து இதோட ஸ்டார்டிங் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேரியேஷனில் இருந்ததும் செல்ஃப் அது ரெண்டு அண்ட் மேனுவலாக இருக்கக்கூடியதும் இருக்குது இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் உங்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் லெஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க இதை பற்றி நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஜோ இதோடைய சாரி இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் இதோடய ப்ரைஸு இதுக்கு எவ்வளோ முன்பணம் கட்டணும் அதெல்லாமே நீங்கள் வந்து சொல்லுங்க மேடம் உங்களுக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேரண்டில் மட்டும் தான் இருக்குது டிஎஸில் மட்டும்தான் முப்பட்டு இருக்குது வேறு எதுலேயுமே மொப்பை கிடையாது அதே மாதிரி எல்லாத்துலேயுமே போய் ரீச் ஆகுனால் மொபைட ப்ரைஸையும் வந்து பார்த்தீங்கன்னா டிவி கம்மெண்ட் சைட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி இருந்துச்சு மேடம்

ப்ரொவைட் பண்ணுற மாதிரி த்ரீ வீஸ் ரேட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்குது நம்ம கூட பண்ணுவோம் ஓகே ஸோ கண்டிப்பாக எனக்கு ஒரு வெஹிக்கிள் தேவைப்படுது உங்களுக்கே நான் புக் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன் ஸோ எனக்கு மட்டும் கிடையாது கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறீங்க அந்த பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெஹிக்கிள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வந்து பாருங்கள் குரங்கு சாவடி சாந்திக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க ஸோ இங்கே முடிச்சு ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனால் இமீடியட்டாக நீங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கலாம் பழைய வெஹிக்கிள் இருக்கா அதை கொடுத்துட்டு நீங்கள் புதுசாக மாற்றணும் தாராளமாக ஜிடி டிவிஎஸ் எக்ஸ்சேஞ்ச் வந்து பாருங்கள் ஸ்குடி பெட் அப்படிங்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் கேட்டகரி ஃபர்ஸ்ட் லெவல் கேட்டகரி அந்த கேட்டகரியில் நிறையா மல்டி கலர்ஸ் அதெல்லாம் இருந்தது அதுக்கு அடுத்து தான் ஒரு ஸ்டெப் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜெஸ்ட்டு தான் ஜஸ்ட் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கக்கூடிய ஒரு வைக்கல் ஸோ போத் ஜென் அண்ட் லேடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக் வந்து ரொம்ப ரொம்ப சுகமாக இருக்கும் ஸோ எப்பவுமே வந்து ஒரு ஒரு படி மேலே லெவல் என்னென்ன வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெஸ்ட்டில் இப்போ உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சு வேல்யூ வந்து இருக்குது அது மட்டும் இல்லாமல் பரிசு பத்து புதுசு நீங்கள் வந்து எடுத்துக்கோட மல்டி கலர்ஸஸ் அவைலபிளாக இருக்கு அதை பற்றி நம்ம வந்து டீடைல் கேட்டு இதை பற்றி சொல்லுங்கள் ஆனால் ஜஸ்ட்டு லேடிஸ் வந்து பண்ணியிருக்காங்க ஏன்னா உங்களுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் என்னென்ன ஸ்பெஷல் என்னென்ன கலர்ஸ் நம்ம எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ

எக்கச்சக்கமான வெஹிக்கி ட்ரிபிள் நைன் கட்னா நீங்கள் வந்துட்டு மொபைல் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு ஸோ குறைந்த முன்களோட அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு எடுத்துருங்க அப்படின்னா ஃபோர்த்த ட்ரிபிள் நைனு அதே மாதிரி செவன் ட்ரிப்பிள் நைனு ட்ரிபிள் நைன் உங்களுக்கு டபுள் நைன் டபுள் நைன் இந்த மாதிரி கட்டி நிறையவே வந்து எடுத்துகிட்டு போக முடியும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க குறைஞ்சாமி சந்தைக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட் சைட்ல விசிட் பண்ணிடுங்க தன்னுடைய ஜிடிடிவிஎஸ் எக்ஸ்சேஜ் எல்லாம் வழங்கக்கூடிய இந்த திருவிழாவை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் பட் இருந்தாலும் இத ஸ்டார்ட் பண்ணி இத அரேஞ்ச் பண்ணி சோ இது வந்து மக்களுக்கு குடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெண்ட்ல பாத்துங்க அப்படின்னா நிறைய பேர் இதுக்காக வந்துட்டு நிறைய ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க இந்த ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு டூ மந்த்ஸ் வந்து இதை நடத்தணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் மிக சிறப்பாக ஒரு கிஃப்டாக இருக்கட்டும் ப்ளஸ் வந்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சு விலையாக இருக்கட்டும் அதே மாதிரி முன்பணம் ரொம்ப குறைந்த விலையில் கட்டி நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கக்கூடிய அந்த வாய்ப்பை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜிடிடி பேருசு இணைந்து தான் வந்து நடத்துகிறாங்க ஸோ கண்டிப்பாக அதுக்கு நம்ம வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தேங்க் பண்ணணும் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் தொடர்ந்து இது வந்து நடக்காது மேலும் மேலும் உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க அண்ட் நம்மளுடைய சார் இங்க வந்து ஒரு கார் அவர்கிட்ட பேசலாம் வணக்கம் எப்படி இருக்கீங்க ஓகே இப்ப நீங்க சொல்லுங்க சார் நம்மளுடைய ஜிடி டிவி வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு எக்ஸேஞ்ச் மேலா திருவிழாவே வந்து நடந்துட்டு இருக்கு ஸோ இதுல வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு எதுக்காக இதை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுடைய மக்களுக்காக இது வந்து உங்களுக்கு மக்கள் தேவைக்காக தான் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம் உடம்பு சந்தைக்கு ஆப்போசிட் நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்சு மேலே அந்த லோன் மேலே போட்டிருக்கோம் இதில் என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பழைய வண்டி எந்த மாடல் எந்த கண்டிஷன் எந்த நிலையில் இருந்தாலும் சரி எக்ஸ்சேஞ்சில் நாங்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்குவோம் அது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேலே இருக்கணும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும் ஆமாம் எட்டுக்கு மேலே இருக்கணும் எடுத்துக்குவோம் அப்புறம் உங்களுக்கு வந்து லோடம் ஸ்கீம்லாம் இருக்குது எக்ஸ் ஹண்ட்ரட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ட்ரிபிள் நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா கட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு வண்டி எடுத்துக்கலாம் உங்களுக்கு அப்புறமா இது ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா கட்டிங்கன்னா போதும் நீங்கள் எடுத்துக்கலாம் ஸ்கூட்டர் மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கட்டிங்கன்னா எடுத்துக்கலாம் ரைடர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ட்ரிபிள் நைன் எடுத்துக்கலாம் கட்டினீங்கன்னா போதும் உங்களுக்கு எடுத்துக்கலாம் இதில் ஃபியூச்சர்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து குரங்கு சார்வீஸ் வந்து முன்னாடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் உங்களுக்கு எடுத்துக்கலாம் வண்டி பாட்டிலே டெலிவரி உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே இருக்குது ஃபினான்ஸு எல்லாமே கேஷாக இருந்தாலும் சரி ஃபினான்ஸாக இருந்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே இருக்குது உங்களுக்கு எல்லா ஆஃபர்ஸும் இருக்குது நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் ஓகே தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாரு டோட்டலாக இது வந்து நமக்கான ஒரு வாய்ப்பை இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க மிக முக்கியமாக வந்துட்டு நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த பழசை கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போக முடியும்னு நம்ம யாருக்காவது புது வைக்கிள் வந்து வாங்கணும் ஏன்னா கூடு வந்து இருக்கா பெரியவங்களுக்கு வந்து வாங்கணும் இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது ஸோ உங்களுடைய ஆப்ஷனாக உங்களுடைய அந்த வண்டி வாங்கக்கூடிய எண்ணெய் நம்மளுடைய ஜிடிடிபேஸோட கலந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க இந்த எக்ஸ்சேஞ்ச்

நம்மளுடைய பிரான்ச் பார்த்தீங்க அப்படின்னா அம்மாப்பேட்டையும் என் எத்திமேட் இந்த எந்த இடத்துலையுமே இந்த வேளா வந்து நடக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் இவங்களோட ஜிடேஆர் அப்படின்னாலே மெயின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜங்ஷன் ஜங்ஷனில் செகண்ட் கேட்டில் தான் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க அங்கே மட்டும் கிடையாது அம்மாப்பேட்டே என் எத்திமேட்டில் இருக்குது ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் ஆகும் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபர்தர் டீட்டெயிலை கரெக்ட் பண்ணிக்கோங்க சேலம் குருங்க சாபடி சந்தைக்கு ஆப்போசிட்டாங்க இந்த எக்ஸ்சேஞ்ச் திருவிழால உங்களுடைய கொடுத்துட்டு புதிய வாகனம் நீங்க எடுத்துக்கலாம் ட்ரிப்பிள் லைன்லாம் கட்டி நீங்க கட்டி எக்ஸ்எல் ஹண்ட்ரட் வந்து எடுத்து போக முடியும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அது மட்டும் இங்க வந்து நிறைய வெஹிக்கள்ஸ் இருக்கு யங்ஸ்டர்ஸ் ஏற்ற மாதிரி வெஹிக்கள்ஸ் இருக்கு லேடிஸ் அண்ட் ஜென்ஸ் வெஹிக்கிள் வந்து ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்கீங்க அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து எடுத்து போனால் அதுக்கேற்ற மாதிரி வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு இருக்கும் ஒரு ரேஸ் டைப் மாதிரி உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வெஹிக்கல்ஸ் இருக்குது இந்த மாதிரி எத்தனை விதமான டைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த நல்ல ஆப்ஷனை வந்து இப்ளேஸ் பண்ணிக்கோங்க கிட்டத்தட்ட ஒன் மந்த் டூ மந்த்ஸ் லெவலில் இந்த எக்ஸ்சேஞ்ச் டேயாக உங்களுக்கு வந்து நடக்குது கண்டிப்பாக இந்த நிறைய வாய்ப்பை வந்து இன்ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டெக்ட் பண்ணுங்க நம்மளுடைய இந்த மேலே பாத்தீங்க அப்படின்னா ஜங்ஷன்ல மட்டும் தெரியாது குரங்கு சாவடியில மட்டும் தெரியாது அம்மா அம்மாப்பேட்டிலையும் நடக்குது நெத்திப்பேட்டிலையும் வந்து நடக்குது இந்த மூணு இடங்களும் இருக்கிறதுனால அந்தந்த பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க போய் பாருங்க விசிட் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச வண்டியை எடுத்துட்டு நம்ம ஜாலியாக ரேட் வந்து பண்ணலாம் மீண்டும் இதே வாரம் நெக்ஸ்ட் ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்